இந்த 8 பேரிடமிருந்து ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள். ஆம் நண்பர்களே, பசிக்கே உயிர் போனாலும் கூட இந்த 8 பேரிடமிருந்து ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள். இவர்களுக்கு எந்த துக்கமும் பாதிப்பே இல்லாதது. நண்பர்களே, சாணக்கியர் தன்னுடைய நீதி சாஸ்திரம், அதாவது சாணக்கிய நீதியில் மனித வாழ்க்கை பயணத்தில் வரும் சில சிக்கல்களுக்கு பலவிதமான கொள்கைகளை கூறியிருக்கிறார். சாணக்கியரின் இந்த கொள்கைகளை பல ராஜாக்களும் மன்னர்களும் கூட பின்பற்றியிருக்காங்க. அவற்றை பின்பற்றினாலே வாழ்க்கையின் கஷ்டங்கள் நீங்கிவிடும். சாணக்கியர் தன்னுடைய நீதி கிரந்தத்தின் ஒரு ஸ்லோகத்துல 8 வகை மனிதர்களை பற்றி சொல்லியிருக்காரு. இவர்களுக்கு பிற மனிதர்களின் துக்கம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நண்பர்களே, வீடியோவை தொடங்கும் முன் உங்கள் எல்லோரிடமிருந்தும் கைகளை கூப்பி வேண்டுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து ஒரு லைக் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட்ல இஷ்ட தேவதை என்பதையும் கண்டிப்பாக எழுதுங்க. வாங்க நண்பர்களே, அதிக நேரம் கழிக்காமல் அந்த 8 வகை மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இவர்களிடம் ஒருபோதும் எந்த எதிர்பார்ப்பும் வைத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஸ்லோகத்துல சாணக்கியர் சொல்கிறார், ராஜா, அதாவது ஆட்சியில் இருப்பவருக்கு மற்றவர்களின் துக்கம் எந்த முக்கியத்துவமும் இல்லை. அவர் சட்ட விதிகளால் கட்டுப்பட்டவராக இருப்பதால் துக்கம் மற்றும் உணர்வுகளை புறக்கணித்து விடுவார். இரண்டாவது, சாணக்கியரின் கூற்றுப்படி வேசி, அவளுடைய வேலையே முக்கியம். மற்றவர்கள் எவ்வளவு துக்கப்படுகிறார்கள் அல்லது அவர்களுடைய வேதனை எவ்வளவு என்பதற்கு அவளுக்கு எந்த பொருட்டும் இல்லை. மூன்றாவது, யமராஜா பற்றி சாணக்கியர் சொல்கிறார், யமராஜாவுக்கு மனிதர்களின் துக்கம் வேதனை எதுவுமே தாக்கமில்லை. மக்களின் உணர்வுகளை புறநிலை வைத்துக்கொண்டு நேரம் வந்தால் அவர் உயிரையே எடுத்து விடுவார். நான்காவது, நெருப்பு. மனிதர்களின் துக்கம் வேதனைகளுக்கு அப்படி கவலைப்படாது. நெருப்பின் இயல்பு எல்லாத்தையும் எரித்து தள்ளுவதுதான். நெருப்பு உயிர் வாழ இருக்க எவ்வளவு தேவையோ அதே அளவு அது ஆபத்தானதும் கூட. அதனால் நெருப்புக்கு யாருடைய துயரமும் வேதனையும் எந்த விதமான தாக்கமும் இருக்காது. ஐந்தாவது, சாணக்கியர் சொல்கிறார், கள்ளன் ஒருபோதும் யாருடைய வேதனையையும் புரிந்து கொள்ள மாட்டான். அவனுக்கு ஒரே குறிக்கோள் திருடுவது. அவன் திருடுவதால் முன்னாலே இருக்கிறவர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகும் என்பதில் அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆறாவது, சாணக்கியர் அந்த 8 பிராணிகளில் குழந்தைகளையும் சேர்த்திருக்கிறார். அவரின் கூற்றுப்படி குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதனால் அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அவர்கள் நிர்பந்தமற்றது, தூய்மையானது. அதனாலே மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
ஏழாவது பிச்சைக்காரன். அவன் தன்னுடைய தேவையிலேயே இருக்கிறான். அவனுக்கு மற்றவர்களின் துயரங்கள் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. எட்டாவது கிராமத்தை தொந்தரவு செய்யும், அதாவது கிராமத்தை ஊர் நகர மக்களை தொந்தரவு செய்யும் பகைவர், கள்ளர் போன்றவர்கள். இவர்களுக்கு பிறரின் துயரமோ வேதனையோ எந்த தாக்கமும் இருக்காது. அவர்கள் மற்றவர்களை தொந்தரவு செய்வதிலேயே தங்களை மூழ்க வைத்திருக்கிறார்கள். சாணக்கியர் இந்த 8 வகை மனிதர்களை பற்றி சொல்கிறார். ராஜா, வேசியா, யமராஜா, நெருப்பு, கள்ளன், குழந்தைகள், பிச்சைக்காரன் மற்றும் கிராமத்தை தொந்தரவு செய்யும் இவர்கள் ஒருபோதும் பிறரின் துயரங்களையும் சங்கடங்களையும் பார்ப்பதில்லை. இவர்கள் தங்களுக்கு பிடித்தது போலவே நடந்து கொள்வார்கள். அதனால் இவர்களிடம் தயை என்ற எதிர்பார்ப்பையே வைத்து கொள்ளக்கூடாது. நண்பர்களே, இந்த கதையை படித்ததற்கும் கேட்டதற்கும் மிகவும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் சேனலை புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நேரத்தில் கிடைக்கும். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.